நன்றி செலுத்துகிறோம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், நமக்கு தெரிந்த ஒரு அழகான இறை வார்த்தை. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை நமக்கு உண்டாக்குகிறது என்று சொல்லி பவுல் தெளிவாய் தேவ மகிமையை வெளிப்படுத்துவதை இந்த இடத்துல பார்க்கிறோம். நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நம்மிடத்தில் சேட்டை செய்யும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை நமக்காய் விளைவிக்கும்படியாக கொடுக்கப்படுகிறது. அம்மாட்சி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். நீ நல்லா கவனிங்க இந்த வார்த்தை. தேவ மகிமை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வெளிப்படும்படியாய் உபத்திரவங்கள் நம்மை சீண்டி பார்க்கிறது. கர்த்தர் உபத்திரவத்தை அனுப்பல, கர்த்தர் நாம் உபத்திரப்படுவதற்கு நம்மளை ஒப்புக் கொடுக்கல. ஆனா சாத்தானின் தந்திரமாய் உபத்திரவமானது என்ன செய்கிறது? நம்முடைய அறியாமை பயன்படுத்தி நம்மை சீண்டி பார்க்கிறது. எப்படியாவது குடும்பத்தை விழத்தள்ளி விட வேண்டும், எப்படியாவது இந்த பிள்ளையை விழத்தள்ளி விட வேண்டும், தன் பக்கமாய் இழுத்து இந்த பிள்ளைகளை கர்த்தரை விட்டு விலக செய்ய வேண்டும் என்று சொல்லி அநேக உபத்திரவங்களை நமக்கு முன்பதாய் காண்பித்து பயமுறுத்தி கொண்டிருக்கிற காரியங்களை இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். அதிசீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். உபத்திரவத்துக்கு ஒரு பெயரை தேவன் வெளிப்படுத்துகிறார். அது லேசானது. சொல்லுங்களேன், அது லேசானது. எவ்வளவு பெரிய கடினமான காரியமாக பிசாசு உருவங்களை மாற்றிக்கொண்டு வந்தாலும் நம்முடைய பார்வையில் அது லேசானது. ஏன்னா தேவன் அதை லேசாய் பார்க்கிறவராய் இருக்கிறார். இதெல்லாம் மேட்ரே கிடையாது, இதெல்லாம் சப்ப மேட்ரு அப்படின்னு பார்க்கிறார் ஆண்டவர். மகனை நீ கலங்காத, மகளை நீ பயப்படாத, இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஐயோ ஆண்டவரே, இவ்வளோ பெரிய பிரச்சனை, தூர போடாத, மேட்ரே கிடையாது. தேவன் பார்வை லேசானது, நமது பார்வைக்கும் லேசானதாய் அது மாற தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். நம்ம இன்னைக்கு அநேக நேரங்களில் லேசாய் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல அதை பயங்கரமாக நம்ம என்ன செய்கிறோம்னா டெக்கரேட் பண்ணுகிறோம். நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே பயங்கர டெக்கரேஷனோடு நமக்கு முன்னால் வந்து பயமுறுத்தும் பாருங்களேன். குடும்ப சமாதானம் எப்படி கெட்டு போகிறது, ஒன்றுமே இல்லை, சப்ப மேட்ருக்கு அது பெருசாக வந்து அதை நம்ம பில்டப் பண்ணி குடும்பமே பிரிஞ்சிருது. பயங்கரமாய் போராடுகிறோம், நிதானிக்காமல் போராடி கொண்டிருக்கிறோம், அறிவில்லாமல் போராடி கொண்டிருக்கிறோம், அறியாமல் போராடி கொண்டிருக்கிறோம்.
பிரச்சனைகளை வந்தவுடனே நான் உபத்திரப்பட்டால் நான் மட்டும் அதோடு போராடுவதில்லை, என் குடும்பத்தை போராட அதில் இணைத்துக் கொள்ளுகிறேன். நல்லா கவனிங்க. ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஊரையே கூட்டியிருந்தோம், குடும்பத்தையே கூட்டியிருந்தோம், எங்கோ இருக்கிற ஒருவருக்கு ஃபோன் பண்ணி அவர்களை கூட அதை கொண்டு வந்திருந்தோம். பாருங்கள் எனக்கு இப்படி ஆகிவிட்டது, பாருங்கள் என் புருஷன் சரியில்லை, பாருங்கள் என் மனைவி, பாருங்கள் என் ஆஹா ஆஹா. நீங்க எதை பார்க்கணும்னா கர்த்தருடைய பார்வையில் அந்த பிரச்சனையை பாருங்க. இது லேசான காரியம். மரணத்தின் சூழ்நிலை வந்தாலும் கூட தாவீது சொன்னார், மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன், ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் என்னோட கூட இருக்கிறபடியினாலே. இது லேசான காரியம். ஆசா சொன்னார் அல்லவா, ஆண்டவரே உமது பார்வைக்கு இந்த யுத்தம் லேசானதையா. நீங்கள் யுத்த களத்தில் நிற்கிறீர்களா? அந்த யுத்த களத்தில் இருக்கிற மனிதர்களை, உங்களுக்கு எதிராக இருக்கிற மனிதர்களை நீங்கள் பயங்கரமாக நீங்கள் பார்க்காமல் சாதாரணமாக பாருங்கள். உங்கள் கடன் பிரச்சனையை சாதாரணமாக நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற வியாதிகளை சாதாரணமாக நீங்கள் பாருங்கள். சவுல் கோலியாத்தை பயங்கரமாக பார்த்தார். கோலியாத்திடத்தில் ஆயுதங்கள் பயங்கரமாக இருக்கிறது. கோலியாத் ஒத்தாள் அத்தவர் அடிச்சிருவான்னு சொல்லி சவுல் பார்த்தார். கோலியாத்தினுடைய வார்த்தை கலங்க பண்ணினது, இஸ்ரவேல் ஜனங்களை சவுலையும் கலங்க பண்ணினது. ஆனா தாவீதை கலங்க பண்ண வைக்க முடியல அந்த வார்த்தை. கத்தி தான் பார்க்கிறான் கோலியாத்து. அவன் ஆயுதத்தை அப்படி காமிச்சு நான் யார் தெரியுமாடா, என் உயரம் தெரியுமா உனக்கு, என் பலன் தெரியுமா, என் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா, என் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி தெரியுமா உனக்கு, சுண்டைக்க பயலை என்று சொல்லி தாவீதை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. இம்மாந்துண்டு இருந்துக்கிட்டு நாயை விரட்டுற மாதிரி வந்திருக்கிற நாயா பிசாசு பாருங்க, பதட்டத்தில் உளருது. நான் சொல்றேன், பதட்டத்தில் உளரும் பிசாசு. அது பயந்ததுனால அது வளருது. தாவீது சொன்ன வார்த்தை, என்னையா பெரிய ஆளு நீ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், கர்த்தரின் வல்லமை என்னோட கூட இருக்கிறது. என் பார்வைக்கு நீ அற்பமானவன் தான், என் பார்வைக்கு உன்னிடத்தில் இருந்து நான் ஜெயத்தை எளிதாய் பெற்றுக் கொள்ள முடியும், எளிதாய். காலேப் சொன்னார், கானான் தேசத்தை எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ள முடியும், எளிதாய். கர்த்தரின் ஆசீர்வாதங்களை எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. எந்த காரியம் உங்களை பயமுறுத்துகிறதோ, உங்களுக்கு பயம் எப்போ வருகிறதோ அந்த நேரத்தில் நீங்க தைரியமா சொல்லுங்க, என் தேவனின் பார்வைக்கு இது எப்படி லேசானதா இருக்கிறதோ எனக்கும் இது லேசானதாய் என்னை விட்டு வெளியேறும் இயேசுவின் நாமத்தினால். இது எனக்கு நிரந்தரம் கிடையாது, இது எனக்கு நிரந்தரம் கிடையாது. சூப்பரான வார்த்தைங்க.
ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, பவுல் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், என் உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படும்படியாகவே கிறிஸ்துவுக்குள் நாங்கள் மகிமையாய் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம். வெளிப்பிரகாரமான காரியங்கள் அது லேசாய் மாறுவதற்கு என் இருதயமானது, உள்ளான என் இருதயமானது அது புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீ கர்த்தருடைய விசுவாசத்தில் நீங்கள் புதிதாக்கப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். தேவனுடைய வார்த்தையில் புதிதாக்கப்பட்டு கொண்டே நாம் இருப்போம். ஒவ்வொரு நாட்களும் உள்ளான மனிதன் புதிதாக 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 வெளியிருக்கிற எல்லா கோலியாத்துகளும் எல்லா சிங்கங்களும் எல்லா கரடிகளும் நம்மை தொட முடியாதபடிக்கு தொட்டால் அவருடைய தாடையை உடைக்கும்படியான வல்லமை நம்மிடத்தில் இருக்கிறபடியினாலே நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். இது லேசான காரியம், இது லேசான காரியம். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எதிரான பள்ளத்தாக்கள் எளிதில் மூடப்படும். உங்களை நிர்மூலமாக்க நினைக்கின்ற பொல்லாத ஆயுதங்கள் எளிதில் நிர்மூலமாக்கப்படும். கண்களை மூடுவோமா? நீங்க இன்னையிலிருந்து சொல்ல ஆரம்பிங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் இதெல்லாம் மேட்டரே கிடையாதையா, என் தேவனின் பார்வைக்கு இது லேசானது. நான் கர்த்தரின் பார்வையில் பார்க்கிறபடியினாலே இவைகள் என்னை சேதப்படுத்த முடியாது. பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. தேவ கிருபை எங்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய மகிமை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். அற்புதங்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த காலை நேரத்தில் உம்முடைய மகிமையின் ஜீவனை நான் பேசுகிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.